Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவில் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து எவ்வளவு தொல்லை கொடுக்க முடியுமோ, என்னென்னலாம் சிரமம் கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு சட்ட சிக்கல் பண்ண முடியுமோ, அவர்களை எப்படியாச்சும் ஒரு பதஷ்டத்திலே வைக்கணுமோ, அதையெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. முஸ்லீம்களும் தொடர்ந்து போராடினாலும் அந்த பாஜக தன்னுடைய பலத்தால் நாங்கள் இப்படித்தான் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொடரான ஒரு தாக்குதலை வந்து இந்தியாவில் உள்ள இஸ்லாமிய மக்கள் மேலே தொடர்ந்து வச்சுக்கிட்டு வர்றது நம்மளாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவர்களும் சகிப்புத்தன்மையுடைய உச்சத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் பாஜக ஆர்எஸ்எஸ் திட்டங்களை நிறைவேற்றுறதுல வந்து அவங்க வந்து மிக உறுதியாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உறுதியாக அந்த ஆர்எஸ்எஸ் திட்டத்தில் ஒன்று தான் பொது சிவில் சட்டம்ங்கிறது. அது என்ன பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேள்வி கேட்கலாம். ரொம்ப பேருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாமே இருக்கலாம். அதனால் பொது சிவில் சட்டம்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக அரசு குறிப்பாக முஸ்லீம்களை பதஷ்டத்தில் வைக்கிற மாதிரியே பல சட்டங்களையும் சட்ட திருத்தங்களையும் கொண்டு வர்றப்ப இந்த பொது சிவில் சட்டத்தை மூலியமாக ஒரு மிரட்டலும் ஒரு தொல்லையும் கொடுக்குறாங்களா, அது என்னங்கிற விவரத்தையும் நீங்கள் சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இந்தியாவில் வந்து இரண்டு விதமான சட்டங்கள் இருக்குது. ஒன்று கிரிமினல் சட்டம், இன்னொன்று சிவில் சட்டம். கிரிமினலுங்கிறது எப்படின்னா குற்றவியல் சட்டங்கள். அது திருடுனா, கொலை செய்தா, இது போன்ற குற்றங்கள் செய்த திருடர்கள், அந்த குற்றவாளிகளுக்கு வந்து அவங்க யாராக இருந்தாலும் பொதுவான சட்டம் தான் இந்தியாவில் இருக்குது. அது வந்து Indian penal code IPC criminal சட்டத்துக்குன்னு தனி இருக்குது. அடுத்து வந்து சிவில். சிவிலுங்கிறது என்ன? அதாவது திருமணம், விவகாரத்து, சொத்து உரிமை, தத்தெடுப்பு, பராமரிப்பு, மதச்சடங்குகள், அந்த சம்பிரதாயங்கள், இது சம்பந்தமானது தான் சிவில் சட்டம். இந்த சிவில் சட்டம் வந்து அவரவர் வழி மரபுப்படி அவங்கவுங்க மத நம்பிக்கைப்படி இதுவரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வந்துச்சு. அப்படிப்பட்ட நிலைமையில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுக்குன்னு சில இந்து மத சட்டங்கள் இருந்துச்சு. இஸ்லாமியர்களுக்கு வந்து ஷரியத் சட்டங்கிற ஒரு சட்டம் இருந்துச்சு. அந்த ஷரியத்துனா என்னென்னா, குரானில் வந்து இப்படித்தான் இது இதுக்கு என்னென்ன முறை தான் அப்படிங்கிற சில வழிமுறைகள் இருக்குது. அதுதான் அந்த ஷரியத்துன்னு சொல்கிறது. அந்த ஷரியத் சட்டப்படி தான் இஸ்லாமியர்கள் நடக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கை. அதுதான் இதுகால வரை நடந்து வந்துச்சு. ஆனால் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த ஆர்எஸ்எஸ் வந்து நீண்ட நெடுங்காலமாக என்ன ஒன்று சொல்லிட்டு வந்தாங்க, இல்லை இந்தியா முழுக்கும் பொதுவான ஒரு சிவில் சட்டம் கொண்டு வர போகிறோம்னாங்க. அப்போ பொதுவான சிவில் சட்டம் வந்து நடைமுறைக்கு இருக்காது, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு பலரும் கேட்குறப்ப அவங்க வந்து அதில் ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க. அவங்க பிடிவாதமாக இருக்கிறப்ப சரி யாருடைய நடைமுறையை பொதுவாக கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்துச்சு. இப்படி இருக்கிறப்ப இதை நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்தி தான் தீர்வோங்கிறதுல உறுதியாக இருந்து என்ன பண்ணாங்க, அதுக்கான குழு ஆய்வு அது இது எல்லாம் பண்ணாங்க. எது பண்ணாலும் அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான். அவங்க நினச்சதை முடிக்கணுங்கிறதுல குறியாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி இந்த ஜனவரி 27ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பொது சிவில் சட்டத்தை வந்து முதல்ல அந்த உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதாவது அமெண்ட்மெண்ட்டில் நடைமுறைக்கு கொண்டு வர்றாங்க. அந்த உத்தரகாண்டுடைய முதலமைச்சர், பாஜகவுடைய மாநில முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, ஒரு என்னமோ இது துவக்க விழா மாதிரி பண்ணி இந்த பொது சிவில் சட்டத்தை துவக்கி வைக்கிறாரு. இது வந்து இந்தியாவில் முதல் முதல்ல சுதந்திரத்துக்கு பிறகு பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வர்ற முதல் மாநிலம் உத்தரகாண்ட். சரி, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பொது சிவில் சட்டம் இருக்கான்னா ஒரு மாநிலத்தில் இருக்குது, கோவாவில். அப்போ அது எப்போ இருக்குன்னா, சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியே போர்ச்சுகீசியருடைய ஆட்சி காலத்திலேயே அங்கே வந்து இந்த பொது சிவில் சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. சுதந்திரத்துக்கு பிறகு அந்த பொது சிவில் சட்டம் இப்போ தான் முதல் முறையாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் bjp அரசு வந்து நடைமுறைப்படுத்தி இருக்குது. அப்போ bjp நோக்கம் என்ன, இதை நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அடுத்தடுத்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இதை ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கு பிறகு அப்படியே தென் மாநிலங்களுக்கும் வருவோங்கிற மாதிரி அவங்களுடைய திட்டமாக இருக்குது. சரி, அதெல்லாம் சரி, இந்த பொது சிவில் சட்டம்னா அது என்னதான், இது யாரா இருக்குது அப்படிங்கிற தகவலை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பொது சிவில் சட்டமும் பழங்குடியினருக்கு இந்த, அதாவது எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைப், அந்த எஸ்டி பிரிவுக்கு இது பொருந்தாதுங்க, இது வந்து சிறுபான்மையினருக்கு பொருந்துங்கிறாங்க. சிறுபான்மையினர்னா யார்? குறிப்பாக முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த பொது சிவில் சட்டம் பொருந்துங்கிறாங்க. சரிங்க, இந்த பொது சிவில் சட்டத்தில் உள்ள சில விரிவுலா உள்ள எப்படி இருக்கிறது போக போக தான் தெரியும். உதாரணமாக சிவிலுங்கிறது என்ன, திருமணம், விவாகரத்து, சொத்து உரிமை, தத்தெடுப்பு, பராமரிப்பு இதெல்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அடக்கமுறை கூட வரும்ல, அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. முஸ்லீம்கள் வந்து அடக்கம் தான் பண்ணுவாங்க, எரிக்க மாட்டாங்க. இந்துக்களில் சில அடக்கம் பண்ணுவாங்க, சில எரிப்பாங்க. இது அதுக்குள்ளே வருமானு தெரியலை. எல்லாரையும் பொதுவாக எரிங்கன்னு சொல்ல போகிறாங்களா, எல்லாரையும் அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்ல போகிறாங்களா தெரியலை. அதே மாதிரி திருமண முறையில் வந்து முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்க, கபுல் கரார்னு சொல்லி ஆண்கிட்ட சம்மதம் கேட்பாங்க, பெண்ணிட்ட சம்மதம் கேட்பாங்க. அந்த ரெண்டு பேரும் சம்மதம் சொன்னால் தான் திருமணமே செல்லும், இல்லாட்டி செல்லாது. இந்துக்களில் அந்த முறை இல்லை. ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து பலவந்தமாக போய் தாலி கட்டிட்டால அவர் கல்லானாலும் கணவன், தாலி கட்டினவர் கணவன்பாங்க. இப்போ இந்த திருமண சட்டத்தில் எதை வந்து எல்லாருக்குமானதாக பொதுவாக்குவாங்கங்கிறது தெரியலை. எப்படி சட்ட வரைவு கொண்டு வர போகிறாங்க, வந்திருக்காங்கங்கிறது நம்மளுக்கு தெரியலை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரே சட்டம் ஒரே முறைங்கிறாங்க. அப்போ எந்த முறையை எடுத்துக்க போகிறாங்க?
இந்த முஸ்லீம்கள்கிட்ட வைக்கிற மாதிரி ஆண் மணமகன் மணமகள்கிட்ட வந்து அனுமதி கேட்டு உத்தரவு அவங்களுடைய ஒப்புதலை கேட்டு பண்ணுற முறையா, அல்ல கிறிஸ்டினில் பண்ணுறாங்கல்ல மோதிரம் மாற்றிக்கிட்டு அந்த மாதிரி முறையா, இல்லை இந்துக்களில் பண்ணுறாங்கல்ல தாலியை கட்டிட்டு கல்யாணம் அந்த மாதிரி முறையா தெரியலை. எதை கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியலை. இப்போ இந்தியாவில் வந்து பலதரப்பட்ட மதங்கள், பலதரப்பட்ட மொழிகள், பல கலாச்சாரங்கள் இருக்கிறப்ப எந்த கலாச்சாரத்தை இவங்க வழிநடத்த போகிறாங்க, எதை பொதுவாக்கியிருக்காங்கிறது இன்னும் குழப்பமாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, அதில் குறிப்பாக வந்து முஸ்லீம்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, திருமணத்தில் வந்து ரொம்ப எளிமையான முறையில் தான் செய்வாங்க. இப்போ இந்த புதிய பொது சிவில் சட்டத்தில் வந்து குறிப்பாக எதை சொல்கிறாங்கன்னா, பலதார மணம் சிலதை தடை விதிச்சிருக்கிறாங்க. பலதார மணம், முத்தலாக்கு தடை, நிக்கா ஹலாலா தடை, இத்தா தடை. அடுத்து என்ன சொல்கிறாங்க, இந்த வயது ஆண்களுக்கு 21, பெண்களுக்கு 18, திருமண பதிவு கட்டாயம். இதெல்லாம் சொல்லிட்டு இன்னொரு வித்தியாசமாக ஆச்சரியமாக கொஞ்சம் கேளிக்கையாவோட இருக்கும் ஒரு சட்டம், லைவ் இன். அதாவது திருமணம் ஆகாமையே அவங்க வந்து தம்பதியாக வந்து வாழலாம், புருஷன் பொண்டாட்டி அவங்க வாழலாம் இவங்க புதிய சட்டப்படி. ஆனால் அப்படி வாழ்கிறவங்களும் என்ன பண்ணுமா, பதிவு செஞ்சிடணுமா. அப்பா நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம்னு இவங்கள்ட்ட பதிவு செஞ்சிடணுமா. அப்படி செய்யணும்னா அவங்களுக்கு 3 மாதம் சிறைங்கிறாங்க. கல்யாணம் பண்ணுறாலும் பதிவு பண்ணணும், கல்யாணம் பண்ணாதாலும் பதிவு பண்ணணும்னா அதுக்கே அனுமதி கொடுக்குறாங்கன்னே தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த தடை விஷயங்களை வருவோம். இந்த தடை விஷயங்கள் வந்து எதுக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சு போயிடும் அது யாருக்காக கொண்டு வந்திருக்கிறதுண்டு. முதல்ல அவங்க நினைக்கிறாங்க பலதார மணம் தடைங்கிறாங்க. இவங்க நினச்சி கொண்டு வர்றது என்னென்னா, முஸ்லீம்கள் வந்து 4 கல்யாணம் வரைக்கும் பண்ணிக்கலாம்னு சட்டம் இருக்குது, அதனால் இப்படி சட்டம் போட்டோம்னா அவங்க பாதிக்கப்படுவாங்க, அதுக்கு மீறி யாராவது ஒரு தாரத்துக்கு மேலே அடுத்த தாரம் கட்டினா பிடிச்சி உள்ளே போட்டுடலாங்கிறது இவங்க கணிப்பு. ஆனால் இன்றைக்கி இந்தியாவில் ஒரு கல்யாணத்துக்கு மேலே பண்ணுற ஆளே கிடையாது. யாராவது ஒருத்தர் சூழ்நிலை, மருத்துவம், வியாதி அல்லது பொருளாதாரம் இப்படி ஒரு சூழ்நிலைக்கு வேணால் ரெண்டாவது மனைவி கட்டியிருக்க வாய்ப்பு இருக்குது. இதுவும் முஸ்லீம்களில் ரொம்ப கம்மி. இவங்களுக்கு சட்டப்படி அனுமதி இருந்தாலும் நினச்சோன்னா 4 முன்னாடிலாம் வச்சுக்க முடியாது. அந்த 4 தாரம் வச்சுக்கிறதுக்கு என்னென்ன உட்பிரிவு விதிகள் இஸ்லாத்தில் நிறையா இருக்குது. அதுக்கெல்லாம் பொருத்தமாக இருந்தால் தான் அவர் செய்ய முடியும். பெரும்பாலும் அதெல்லாம் யாரும் பண்ணுறது கிடையாது. இப்போ ஒரு மனைவியை வச்சுக்கிட்டே குடும்பம் நடத்துறது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இவர் எங்கே 4 மனைவி வச்சு 4 வீடு குடும்பம் நடத்த முடியும்?
அதனால் இவங்க வந்து முஸ்லீம்கள் இதில் பாதிப்பாங்கன்னு நினச்சி போட்டிருந்தாலும் இது முஸ்லீம்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பே கிடையாது. இந்த பலதார மணங்கிறது உண்மையில் பாருங்கள், பாதிக்கப்பட போகிறது மற்ற இஸ்லாம் அல்லாதவர்களாக தான் இருக்கும். அடுத்து வருவோம், இந்த முத்தலாக் தடைன்னு வச்சுருக்காங்க. இது ரொம்ப நாளாகவே இந்த முத்தலாக்குனா என்ன, முத்தலாக்கு என்னன்னா ஒரு பெரிய குழப்பம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த முத்தலாக்கு என்னங்கிறா, ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வருது, அவங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு முடிவு பண்ணால் இவர் என்ன பண்ணணும்னா உடனே தலாக்குன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு கணவர், இஸ்லாமிய சட்டம் அப்படி தான் சொல்லுது, மனைவியை கூப்பிட்டு முதல் கண்டிக்கணும். கண்டிச்சுட்டு என்ன பண்ணணும், தலாக்கெல்லாம் சொல்லாமல் அந்த அம்மாட்ட வந்து படுக்கையை விட்டு ஒதுங்கி படுக்கணும். இது அவர் கோபத்தை காட்டுறது. அதிலே அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் மனசு மாதிரி ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா அடுத்த கட்டமாக அவர் என்ன பண்ணா, நான் உன்னை வந்து தலாக் செய்கிறேன் அப்படின்னு ஒன்றாவது தலாக் சொல்லணும். சொல்லிட்டு சில காலங்கள் அவர் வந்து பொறுமையாக இருக்கணும், ஒரு மாதமோ 2 மாதமோ. அந்த இடைவெளிக்குள்ள இவருக்கு மனமாறியோ அல்லது அந்த பெண்ணு வந்து இவருக்கு இணங்கியோ ஒத்து வந்துட்டா இவர் ஏற்கனவே சொன்ன ஒரு தலாக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டு இவங்க கணவன் மனைவியாக வாழலாம். அந்த உடன்பாட்டுக்கு வரலன்னு வச்சுங்க, அந்த பீரியடுக்கு பிறகு அவர் கூப்பிட்டு ரெண்டாவது தடவை சொல்லணும், இரண்டாவது தலாக்குன்னு சொல்லி. அதுக்கும் சில இடைப்பட்ட காலம் விடணும். அதுலேயும் அவங்களுக்குள்ள உடன்பட வரலன்னா மூணாவது முறையாக கூப்பிட்டு அந்த மூன்றாவது தலாக்கு சொல்லணும். இந்த 3 தலாக்குக்கும் ஒவ்வொரு தலாக்குக்கும் இடைவெளி விட்டு தான் சொல்லணும். ஏன் இந்த இடைவெளியை வந்து இறைவன் கட்டளை ஆக்கியிருக்கான்னா, ஒரு கணவன் மனைவியினுடைய அவசரப்பட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது, காலப்போக்கில் அவங்க உணர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து சேர்ந்துருவாங்கங்கிற ஒரு கட்டம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த இறைவன் சட்டமாக்கியிருக்கான். அப்படி அவங்க வந்து 3 கட்டத்துலையுமே அவங்க முடிவாகி முடியாது பிரிந்து தான் ஆகணுன்னாங்கன்னா இந்த கொடுத்த 3 தலாக்கும் செல்லும். இது ஷரியத் சட்டம். ஆனால் இந்த பாஜக அரசு என்ன சொல்லிட்டு வந்தாங்க, முஸ்லீம்கள் தலாக் தலாக் தலாக்னு 3 தடவை உடனே சொல்லி வெட்டி விட்டுறாங்க பெண்களை அப்படின்ட்டு ஒரு அபாண்டத்தை சொல்லி, அப்படி சொன்னால் ஆண்களுக்கு சிறைன்னாங்க. இது எந்த வகையில் பொருந்தும்? அப்படி யாரும் சொல்கிறதும் கிடையாது. சொன்னால் அதை எந்த ஒரு ஜமாத்தும் ஏற்றுக்கவும் ஏற்றுக்காது. பொதுவாக இஸ்லாமிய சட்டத்தில் குரானில் எல்லாம் ஒரு நம்பிக்கைன்னா இறைவனுடைய அரசுன்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய இருக்கை இருக்குது, சிம்மாசனம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கோபமடைஞ்சு நடுங்கக்கூடிய ஒரு நேரம் இருக்குங்கிறாங்க. அது எந்த நேரம்னா, ஒரு மனிதன் இந்த விவாகரத்து பண்ணுற நேரம் அந்த அரசு நடுங்குங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு கோபம் இறைவனுக்கு. இது விரும்பாத ஒரு செயல். வேற வழி இல்லை, அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தால் தான் இந்த முடிவுக்கு போகணுங்கிறது தான் இஸ்லாமிய சட்டம். இப்போ உதாரணமாக ஒரு கணவன் மனைவி வாழ்கிறாங்க, அந்த கணவனுக்கு மாறு செய்கிற மாதிரி அந்த மனைவி தவறான நடவடிக்கைகளில், தவறான செயல்களில் வெளியில் சொல்ல முடியாத பல குற்றங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுங்க, இந்த கணவன் பொறுத்துக்கிட்டே காலம் பூரா வாழ முடியுமா? அப்போ அவங்களுக்குள்ள ஒரு மனமுறிவு வர்றது இயல்பு தானே. இது போன்ற தவிர்க்க முடியாத, திருந்தாத, திருத்த முடியாத சூழ்நிலையில தான் அந்த தலாக்குக்கு வந்து இஸ்லாம் அனுமதிக்குது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த முத்தலாக்குக்கு தடைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னென்ன இவங்க உள்ளே இப்போ சொல்லி இந்த ஆண்களை வந்து சிறைப்படுத்துறதுக்கான திட்டங்களை எப்படி தயார் பண்ணுறாங்கிறது இனிமேல் தான் உள்ளே போனால் தெரியும். அடுத்து நிக்கா ஹலாலாவுக்கு தடைங்கிறாங்க. இதை ரொம்ப எல்லாரும் கவனிக்கணும். இப்போ நம்ம முதல் சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அந்த 3 முறையும் அவகாசம் விட்டு ஒருத்தர் தலாக்கு விட்டுட்டாருன்னு வச்சுங்க, அந்த பெண்ணோட அவர் திருப்பி காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. அந்த 3 முறைக்கு முன்னாடி காம்ப்ரமைஸ் ஆனால் தான். இப்போ 3 முறை முத்தலாக் சொல்லி அவங்களும் பிரிஞ்சுட்டாங்க, ஜமாத்துக்கெல்லாம் போயிட்டு 2 பக்கம் விசாரித்து முறையாக எழுதி வாங்கி 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்க. அதுக்கு பிறகு அந்த பெண் என்ன பண்ணணும், 3 மாதம் 10 நாள் இத்தா இருக்கணும். இத்தாண்டா என்ன, தனித்து இருக்கணும். அடுத்த ஆண்களோட அவங்க வந்து பழகக்கூடாது, பொது வெளியில் வந்து சராசரியாக போகக்கூடாது. ஒருவேளை அண்ணன், அம்மா, அப்பா அந்த குடும்ப அரவணைப்போடு அந்த பெண் இருக்கணும். 3 மாதம் 10 நாளுங்கிறாங்க, சில 4 மாதங்கிறாங்க. ஏன் இந்த கெடுவை இஸ்லாம் வச்சிருக்குன்னா, இவர்கள் அந்த இவங்க எப்போ அந்த கணவன் வந்து தலாக் விட்டாரோ, அந்த தலாக் விடுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியோ 3 நாளைக்கு முன்னாடியோ அவங்க ஒருவேளை குடும்பத்தில் உறவாக இருந்து அந்த பெண் கருத்தரித்திருந்தால் அந்த பெண்ணுடைய வயிற்றில் வளரக்கூடிய அந்த குழந்தையுடைய வெளிப்பாடு தெரிஞ்சு அது கருவாகி உருவாகிறதுக்கான கால அவகாசம் 3 மாதம். அப்போ அந்த 3 மாதம் 10 நாள் குறைஞ்ச 3-4 மாதத்துக்கு அந்த அம்மா வெளியில் எதுவும் போகாமல் இருந்தால் அதன் வயிற்றில் இருக்கிற குழந்தை அந்த முதல் கணவருக்கு உள்ள குழந்தைங்கிறத அதிகாரப்பூர்வமாக செல்லுபடியாக்குறதுக்காக தான் இறைவன் அந்த சட்டத்தை வச்சுருக்கான். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஹித்தாவே தடைங்கிறாங்க, இந்த ஹித்தா இருக்கிற முறையை தடைங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அபாண்டம் பாருங்க. ஒரு பெண்ணு வந்து குழப்பத்துக்கு ஆளாயிரும் இந்த ஹித்தா கடைபிடிக்கலன்னா. அதை வந்து தடை. இது இஸ்லாமிய நம்பிக்கை மட்டும் இல்லை, குர்ஆனுடைய சட்டம், இஸ்லாமிய வழிமுறை பொதுவாகவே மனித வாழ்க்கைக்கு வந்து குழப்பம் இல்லாமல் இப்போ ஒருத்தர் வந்து கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிடுறாங்க. அவங்க பிரிகிற முதல் 2-3 தினங்களுக்கு முன்னாடி வரை கணவன் மனைவியாக இருந்திருப்பாங்க. பிரிஞ்சோடனே ஒரு வாரத்தில் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, அப்போ அவரோட கணவன் மனைவியாக இருப்பாங்க. இவங்களுடைய கரு அடைஞ்சிருக்காங்கங்கிற தெரிய வர்றதுக்கு 1 மாதம் 2 மாதம் ஆகும். அது எந்த கணவருடைய குழந்தை யாருக்கு தெரியும்? குழப்பம் வருமா வராதா?
முதல் கணவர் ஏன் பிள்ளைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது, ரெண்டாவது கணவர் ஏன் பிள்ளைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த பெண்ணுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தெளிவான அழகான சட்டம் வந்திருக்கு. இந்த சட்டத்துக்கு இந்த பாஜக RSS அரசு தடை விதிச்சிருக்காங்க. இதோட இன்னொன்று மோசம் என்ன தெரியுங்களா? சரி, அந்த ஒரு கணவன் மனைவி வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிட்டாங்கன்னா இந்த 3 முத்தலாக்கு முடிஞ்சு பிரிஞ்ச பிறகு அந்த பிரிந்த மனைவியை முன்னாடியே காம்ப்ரமைஸ் பண்ணுறதா பண்ணிக்கலாம். எல்லா முயற்சிகளும் தோல்வியாகி பிரிஞ்சிட்டா அதன் பிறகு அந்த பிரிந்த மனைவியை அந்த முதல் கணவர் கட்டக்கூடாது. அதெல்லாம் பிரிஞ்சிட்டாங்க, 6 மாதம் 1 வருஷம் ஆகிடுது. அப்புறம் காலம் காலம் கடந்து ஞானம் வருது, ஐயோ நம்ம தப்பு செஞ்சிட்டோமே, நம்ம கணவரை விட்டு வந்துட்டோமேன்னு வருது. இல்லாட்டி இவருக்கு ஐயோ நம்ம தப்பு செஞ்சிட்டோமே, மனைவி விட்டுட்டோமேன்னு வந்து 2 பேரும் பேசி திருப்பி வந்து அவங்க சேர்ந்துக்கலாமா? சேர முடியாது. அதைத்தான் வந்து இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுது, நிக்கா ஹலாலா என்ன, அப்படி நீங்கள் முறையாக எல்லா காம்ப்ரமைஸுக்கும் முடியாமல் பிரிஞ்சு உங்களுடைய அதாவது தலாக்கு வந்து விழுந்திருந்தா அந்த பெண்ணை நீங்கள் கட்டிக்க முடியாது. சரி, அப்படி கட்டிக்கத்தான் வேணுங்கிற ஒரு நிலைமை வந்தால் என்ன சட்டம் சொல்லுது? அந்த பெண் வேற ஒருவருக்கு திருமணம் செய்யப்பட்டு அவரோடு சில காலங்கள் வாழ்ந்து அவர்கிட்ட இருந்து சம்மதத்தோட மன முறிவு பெற்று தலாக் பெற்று அதுக்கு பிறகு அந்த இத்தா காலத்தை கழிச்சிட்டு அதன் பிறகு முதல் கணவரை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இது நிக்கா ஹலாலா. இதுவும் இதுக்கு தெளிவாக இவங்க வந்து ஏன் இந்த ஒரு கடுமையான சட்டத்தை வைக்கிறாங்கன்னா, அவசரப்பட்டு நீ இந்த தலாக் விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக. நல்லா யோசனை பண்ணு, உனக்கு 3 கட்ட பீரியடு இருக்குது, அதுக்குள்ளே நீ ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணு, உங்கள் 2 பக்கம் ஜமாத்தில் சொல்லு, உறவினர்கள்ட்ட சொல்லு, நீங்கள் 2 பேரும் பிரியாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதையெல்லாம் முயற்சி பண்ணுங்க. அதுக்கெல்லாம் முடியாமல் போனால் தான் இந்த சட்டம் சொல்லுது. இவ்வளவு அழகான தெளிவாக இருக்கிற சட்டத்தை கையாண்டுக்கிட்டு வர்ற அந்த இஸ்லாமிய மக்கள் வந்து முறையாக கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போ கல்யாணம் நடக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க, ஆட்டம் பாட்டம் கூத்து கொண்டாட்டம்லாம் இருக்காது. என்ன ரொம்ப எளிமையான சட்டமாக இருக்கும். ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இப்போ இவங்க வந்து சட்டம் போடுறாங்களே, பதிவு பண்ணல, இதை இஸ்லாமியர்கள் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசலில் மஹல்லாவிலையும் இருக்க பதிவு ஏடு இருக்கும். அதில் என்ன பண்ணாங்க, பெண் வீடு மாப்பிள்ளை வீடுடைய விவரங்களை வாங்குவாங்க, 2 பேருக்கு சாட்சி வாங்குவாங்க. அப்போ பெண் தரப்பு மாப்பிள்ளை 2 பேரையும் வச்சு என்ன பண்ணுவாங்க, சம்மதம் கேட்பாங்க. இந்த மொத மணம் மகள்கிட்ட கேட்பாங்க, நீ இன்னார மகன் இன்னார கட்டிக்கிறதுக்கு சம்மதமா? அப்படி அவர் கட்டிக்கிறதா இருந்தால் அந்த பெண்ணுக்கு அவர் மகர் கொடுத்து கட்டிக்கணும், சும்மா இல்லை. அந்த பெண்ணுக்கு வந்து மகருங்கிறது தங்கமோ ரொக்கமோ சொத்தோ அவர் கொடுத்து தான் அந்த பெண்ணை திருமணம் செய்ய முடியும்.
அப்போ அந்த பெண்ணு அதை நான் கணவராக ஏற்றுக்கிறேன் கட்டுக்கிறேன்னு ஒத்துக்கிட்டணும். ஒத்துக்கிட்ட பிறகு மணமகன்கிட்ட போய் கேட்பாங்க, அவரும் ஒத்துக்கணும். இதுக்கு ரெண்டு தரப்புலையும் உள்ள சாட்சியும் ஒத்துக்கணும். அப்புறம் ஜமாத்து ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு மணமகன் மணமகள்கிட்ட கையெழுத்து வாங்கின பிறகு இந்த ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இதுதாங்க நிக்காங்கிறது முஸ்லீம்களில். இதில் என்ன தப்பு இருக்குது? ஆனால் அதே சமயம் இந்த பெண் அந்த மணவரையில் ஒரு பொண்ணை போய் வலுக்கட்டாயமாக பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. அப்போ போய் சம்மதம் கேட்குறாரு. அந்த பெண்ணுக்கு வந்து அந்த விருப்பம் இல்லாமல் இருக்குன்னா என்ன செய்யலாம்? நான் இதை விரும்பலைன்னு சொல்லிட்டா உலகமே கூடனாலும் அந்த பொண்ணை கட்டி வைக்க முடியாது. வலுக்கட்டாயமாக அப்படி மஞ்சக்கயிறை கட்டிட்டுலாம் பொண்டாட்டின்னு சொல்ல முடியாது. இவ்வளவு பெண்களுக்கு தெளிவான உரிமை கொடுத்துருக்கிற இஸ்லாமிய சட்டத்தை முஸ்லீம்கள் பயன்படுத்தக்கூடாது, அவர்களை வந்து பாதிப்படைய வைக்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்க இந்த தடை சட்டங்களுக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து பெரும்பாலும் இதுக்கெல்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி தவறுகள்லாம் அவங்க எதுவும் செய்ய போகிறதே கிடையாது ஃபஸ்ட்டு. ஆனால் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஏதாவது ஒரு சூழ்நிலையை வந்து இது மாதிரி நடந்துச்சுன்னு திரிச்சு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு உள்ள ஒரு வழியாக இந்த தடை சட்டங்கள் வந்து பயன்படுத்தப்படலாங்கிற சந்தேகம்தான் இப்போ இஸ்லாமிய மக்களுக்கு வருது. ஏன்னா இந்த பாஜக அரசு வந்து தொடர்ந்து பல சட்டங்களை கொண்டு வருது. காஷ்மீரில் 370, அதே மாதிரி இந்த பொது சிவில் சட்டம், முத்தலாக்கு, இப்படி எத்தனையோ சட்டங்களை கொண்டு வருது. இப்போ வக்போர்டு சொத்தை பறிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு புது சட்டம் வருது. இப்படி இஸ்லாமிய மக்களுக்கு வந்து சட்ட ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் உரிமையியல் ரீதியாகவும் தொடர்ந்து தொல்லைகளை கொடுக்கறதுக்காகவே இயற்றப்படுற சட்டங்கள் வந்து எங்கே போய் முடியும், என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக உள்ள எல்லா மக்களுக்குமே ஒரு கவலையான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இதை வந்து மறு பரிசீலனை பண்ணணும். நாங்கள் வந்து மேல்முறையீடு செய்வோம், கோர்ட்டுக்கு போவோம்னு சொல்லி இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமிய அரசியல் இயக்கங்களும் சொல்கிறாங்க. அதற்கு எந்த அளவுக்கு நீதி கிடைக்குங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்படி ஒரு இனம், ஒரு ஜாதி, ஒரு மத மக்கள் மேலே வந்து குறி வைக்கிற மாதிரி சட்ட திருத்தங்கள் கொண்டு வர்றது சரியா? இது அந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகள் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான செருகலும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.